வணக்கம், PGB city properties. பாருங்க மக்களே, குரோம்பேட்டையிலே இண்டிவிஜுவல் ஹவுஸ், ஒரு அருமையான இண்டிவிஜுவல் ஹவுஸ் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள் மக்களே. இன்று லட்சம் நாளை கோடி, இன்று கோடி நாளை கோடி கோடி மக்களே. மக்களே, குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த வீட்டுக்கு தூரம் 700 மீட்டர் தான். 700 மீட்டரிலே இந்த வீடு மிக மிக அருமையாக அமைந்திருக்கிறது மக்களே. ஜிஎஸ்டி ரோட்லேருந்து, குரோம்பேட்டை ஜிஎஸ்டி ரோட்லேருந்து 300 மீட்டர் தூரத்திலே இந்த வீடு அமைந்திருக்கிறது மக்களே. கார் பார்க்கிங் ஃப்ரண்டில் வந்து கார் பார்க்கிங், ஒரு அருமையான கார் பார்க்கிங் இருக்குது. இதில் வந்து பெரிய கார் கூட விட்டுக்கொள்ளலாம். பெரிய கார், இனோவா கார் கூட இந்த கார் பார்க்கிங்கில் விட்டுக்கொள்ளலாம். வெளியில் படிக்கட்டு வைத்து மிக மிக அருமையாக வடிவமைத்து கட்டியிருக்கிறார்கள். குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 700 மீட்டரில் இந்த வீடு அமைந்திருக்கிறது. வடக்கு முகம் கொண்ட வீடு, நார்த்து பேஸில் 24 அடி ரோட்டில் மிக மிக அருமையாக அமைந்திருக்கிறது மக்களே. மக்களே, தேவைப்படுவோர் உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். Land Area 1200 சதுரடி. 1200 சதுரடியிலே வெளியில் படிக்கட்டு வைத்து கார் பார்க்கிங்கோட 2 பெட்ரூம் கொண்ட இந்த வீடு ஒரு அருமையான வீடு. ஜிஎஸ்டி ரோட்லேருந்து 300 மீட்டர் தான் இந்த வீட்டுக்கு தூரம். இந்த வீடெல்லாம் உடனே விற்றுரும். தேவைப்படுவோர் உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். எல்லோருக்குமே வாழ்க்கையில் சொந்த வீடு கட்டி சொந்த வீட்டில் குடியிருக்க வேண்டுமென்ற ஆசை கனவு உண்டு. அந்த ஆசை கனவை எங்கள் PGB city ப்ராப்பர்ட்டிஸின் சார்பாக நிறைவேற்றி கொள்ளுங்கள். ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் விலை கூடிக்கொண்டே தான் இருக்கும். விலை குறையும் என்று ஒரு நாளும் யாரும் நினைக்க வேண்டாம். ஆதலால் குடும்பத்தோடு வாருங்கள், வீடு வந்து பாருங்கள். வீடு பிடித்து கொண்டால் அந்த இடத்தினுடைய டாக்குமெண்ட்டு கரெக்டாக இருந்தால், லீகல் ஒப்பீனியன் கரெக்டாக இருந்தால் உடனே முடித்துவிட வேண்டும். பார்க்கலாம் பார்க்கலாம் என்று நாட்களை தள்ளி போடாதீர்கள்.
மக்களே, எங்களிடம் குரோம்பேட்டை, பல்லாவரம், தாம்பரம் மற்றும் ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி, சென்னை நகரை சுற்றிலும் எங்கு வேண்டுமானாலும் டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டு மனைகள், சிஎம்டிஏ அப்ரூவ்டு வீட்டு மனைகள், எம்எம்டிஏ அப்ரூவ்டு வீட்டு மனைகள், தனி வீடுகள், பங்களா வீடுகள், தோட்டங்கள் தேவைப்படுவோர் எங்களை உடனே ஃபோன் கால் செய்யுங்கள். மக்களே, உங்கள் வீடுகள், தனி வீடுகள், அப்ரூவ்டு வீட்டு மனைகள் விற்பனை செய்வதற்கும் எங்கள் சேனலில் ப்ரொமோட் செய்கிறோம். ஆதலால் தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் இருக்குது, உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். உங்கள் வீடு மனைகளையும் எங்கள் சேனலில் ப்ரொமோட் செய்து விற்று தருகிறோம். மக்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி, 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 வணக்கம்.